வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்காவின் 77வது சுதந்திர நாள் தமிழர் தேசத்தின் கருப்பு நாளாக அறிவித்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களினால் பிரகடனம் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. லசந்த படுகொலை சம்பவம் தொடர்பான வழக்கிலிருந்து முக்கிய சந்தேக நபர்கள் மூவரை விடுதலை செய்யுமாறு சட்டமா அதிபர் பரிந்துரை செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் தற்போதுள்ள அரசியல் அமைப்பால் சர்வாதிகார வெறியே தோற்றம் பெற்றுள்ளது என்று பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். அமெரிக்க நிர்வாகம் இலங்கையுடன் வர்த்தகம் மற்றும் முதலீட்டை அதிகரிக்க விரும்புவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்கள் டெங்கு தொற்றின் அபாயம் உள்ள வலயங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளன. மன்னார் வங்காலை கிராமத்தில் கனிய மணல் ஆராய்ச்சிக்காக வருகை தந்த குழு ஒன்றை அக்கிராம மக்கள் வெளியேற்றியுள்ளனர். கூரியர் நிறுவனத்திற்கு அனுப்பப்பட்ட சந்தேகத்திற்கிடமான பொதியிலிருந்து போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கொலை முயற்சி குற்றத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் ஸ்ரீலங்கா கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த இந்தியர்கள் திருப்பி அனுப்பப்படுவதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கனேடிய அமெரிக்க எல்லைப் பகுதியில் பாதுகாப்பினை பலப்படுத்த வேண்டும் என கனேடிய எதிர்க்கட்சித் தலைவர் அரசாங்கத்திடம் கோரிக்கை முன்வைத்துள்ளார்.
தொடர்வென விரிவான செய்திகள். ஸ்ரீலங்காவின் 77வது சுதந்திர நாள் தமிழர் தேசத்தின் கருப்பு நாளாக அறிவித்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களினால் பிரகடனம் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்காவின் 77வது சுதந்திர நாளை தமிழர் தேசத்தின் கருப்பு நாளாக அறிவித்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஒருங்கிணைப்பில் யாழ் பல்கலைக்கழக மாணவர்களினால் நேற்றைய நாள் முன்னெடுக்கப்பட்ட கருப்பு நாள் போராட்டத்தில் பிரகடனம் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அப்பிரகடனத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: ஈழத்தமிழர்களாகிய நாம் மரபு வழி தாயகம், தேசியம், தன்னாட்சி உரிமைக்கு உரித்துடைய ஒரு தேசிய இனம் என்பதை மீண்டும் உலகுக்கு பிரகடனப்படுத்துகின்றோம். வட்டுக்கோட்டை தீர்மானம், திம்பு கோட்பாடு, பொங்கு தமிழ் பிரகடனம் என்பவற்றின் ஊடாக வரலாற்றில் தமிழ் மக்களின் அபிலாசைகள் கூட்டாக பலமுறை வெளிப்படுத்தப்பட்ட போதிலும் ஈழத்தமிழர்களின் இனப்பிரச்சினைக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிரந்தர அரசியல் தீர்வை காண்பதற்காக மீண்டும் ஒரு தடவை எமது ஏகோபித்த வெளிப்படுத்தலை வலியுறுத்தி கூற வேண்டியதன் அவசியத்தை உணர்ந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் நாங்கள் இங்கு திரண்டுள்ளோம். தமிழ் சிங்கள தனித்தனி அரசுகளை கொண்டிருந்த இலங்கை தீவு காலனித்துவ ஆட்சியாளர்களின் நிர்வாக தேவையின் நிமித்தம் இணைக்கப்பட்டது என்ற வரலாற்று உண்மையை முதலில் சிங்கள தேசம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வரலாற்று நிகழ்வுகளை முற்றாக புறந்தள்ளி எண்ணிக்கையில் பெரும்பான்மை அடிப்படையில் முழு நாட்டினதும் அதிகாரங்கள் சிங்கள தேசத்திடம் கையளிக்கப்பட்டமை என்பது ஈழத் தமிழினம் மீது தொடர்ச்சியான இன ஒடுக்குமுறைகளிற்கே வழிகோலியது என்பதோடு ஸ்ரீலங்காவின் மாறி மாறி வரும் அரசுகள் அனைத்துமே தமிழ் மக்களிடையே எழும் போராட்டங்கள் மற்றும் உரிமைக்கான குரல்களை இராணுவ பலம் கொண்டு நசுக்குவதிலும் சிங்கள வன்முறை கும்பல்களின் வெறியாட்டத்திற்கு அனுமதி பத்திரம் அளிப்பதிலுமே நம்பிக்கை கொண்டிருக்கின்றது. அதில் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி முலாமிட்டுள்ள JVP அரசும் விதிவிலக்கல்ல. சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் தனியான சுதந்திர தமிழின அரசை அமைப்பதற்கான வட்டுக்கோட்டை தீர்மானத்திற்கு 1977ஆம் ஆண்டு மக்கள் மகத்தான ஆணையை வழங்கி தங்கள் சுதந்திர வேட்கையினை வெளிப்படுத்தியிருந்ததோடு 1985ஆம் ஆண்டு திம்பு பேச்சுவார்த்தையில் தமிழர்களின் தாயகம், தேசியம், சுயநிர்ணய உரிமை கோட்பாடு ஏற்றுக்கொள்ளப்பட்டமையும் தீர்வுக்கான வழிகளில் முன்னேற்றம் காணப்படாமையின் விளைவாகவே தமிழரின் ஆயுத போராட்டம் கருக்கொண்டது என்பதும் இங்கு நோக்கத்தக்கது. தமிழர் மீதான திட்டமிட்ட இனப்படுகொலைகளை கடந்த 75 ஆண்டுகளுக்கு மேலாக அடுத்தடுத்து ஆட்சிக்கு வந்த சிங்கள ஆட்சியாளர்களின் துணையோடு தமிழ் மக்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கின்ற கட்டமைக்கப்பட்ட படுகொலைகள், 2009ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட அதி உயர் இன அழிப்பு படுகொலைகள் உட்பட மனித படுகொலைகள், நிலங்களை கையகப்படுத்துதல், பாலியல் வன்முறைகள், பண்பாட்டு மற்றும் பொருளாதார கட்டுமானங்களை அழித்தல் போன்ற வன்முறைகள் மூலம் தமிழ் மக்களுடைய தேசத்துக்கான தகுதிப்பாட்டை தாங்கி நிற்கும் அனைத்து விழுமியங்களும் அழித்தொழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் என ஏற்றுக்கொள்ளப்படாமல், தமிழர் தேசம் சுயநிர்ணயம் அங்கீகரிக்கப்படாமல் தமிழ் மக்களின் இறைமை இந்த நிலத்தில் உறுதி செய்யப்பட மாட்டாது. ஸ்ரீலங்காவிற்கு வழங்கப்பட்ட சுதந்திரம் என்பது தமிழ் மக்களை ஒடுக்குவதற்கு வழங்கப்பட்ட அனுமதி பத்திரமே ஆகும். பெறப்பட்ட சுதந்திரத்தின் இறைமை தமிழ் மக்களுடன் பகிரப்பட்டதாக கொள்ள முடியாது. தமிழ் மக்களிற்கான தீர்வு முயற்சிகள் யாவும் திம்பு கோட்பாட்டினை அடியொற்றியே மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதோடு தமிழ் மக்களினுடைய அபிலாசைகளை ஸ்ரீலங்காவின் ஒற்றையாட்சி அரசியலமைப்பின் 13ஆம் திருத்தம் மற்றும் ஐக்கிய இராச்சிய சதி கோட்பாடுகளினுள் தமிழர் தேசத்தின் இறைமைக்கான அரசியலை முடக்க எத்தனிக்கும் அனைத்து முயற்சிகளையும் முற்றாக நிராகரிப்பதோடு தமிழர் தேசிய இனப்பிரச்சினைக்கு அரசியல் தீர்வாக தமிழர்களை ஒரு தனித்த இறைமையுள்ள தேசமாக அவர்களின் பாரதீனப்படுத்தப்பட முடியாத சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிப்பது மட்டுமே மேலே குறிப்பிட்ட அனைத்து ஒடுக்குமுறைகளும் மீள நிகழாது இருப்பதை உறுதி செய்யும் என்பதை வலியுறுத்துகின்றோம். இவ்வாறானதொரு சூழ்நிலையில் பின்வரும் தமிழ் மக்களை சூழும் சதி கோட்பாடுகள் மற்றும் சமகால அடிப்படை சிக்கல்கள் தீர்க்கப்பட வேண்டும் என்பதை குறிப்பிட்டுக் கொள்கின்றோம். தமிழ் மக்களின் தீர்வு முயற்சிகளை ஸ்ரீலங்காவின் ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பின் 13வது திருத்தத்தினுள்ளும் ஐக்கிய இராச்சிய அரசியலமைப்பு சதிவலைக்குள்ளும் தமிழ் மக்களின் இறைமைக்கான அரசியலை முடக்குவதற்கு எத்தனிக்கும் அனைத்து முயற்சிகளும் முறியடிக்கப்பட வேண்டும். எமது உறவுகளை தேடும் உரிமை, கருத்துரிமை, பேச்சுரிமை, வளங்களை அனுபவிக்கும் உரிமை, நீதி கோரும் உரிமை என்பன பயங்கரவாத தடை சட்டம், நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டம் உள்ளிட்டவற்றை முன்னரே ஸ்ரீலங்காவின் நடப்பு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வாக்களித்தது போன்று அவற்றை மீளப்பெற முன்வர வேண்டும்.
தொல்பொருட் திணைக்களம், வன ஜீவராசிகள் திணைக்களம், வனவள பாதுகாப்பு திணைக்களம், மகாவலி அபிவிருத்தி திணைக்களம் என்னும் போர்வையில் மேற்கொள்ளப்படும் அனைத்து வகையான நில அபகரிப்பு திட்டங்களும் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்பதோடு ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள காணிகள் உரியவர்களிடம் மீள ஒப்படைக்கப்பட நடவடிக்கை எடுக்க வேண்டும். தேசிய மக்கள் சக்தியினால் தேர்தல் காலங்களில் அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளிற்கு அமைவாக தமிழர் தாயகத்தின் நில ஒற்றுமைப்பாட்டை சிதைக்கும் நோக்கில் திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்டுள்ள அனைத்து சிங்கள குடியேற்றங்களும் அகற்றப்பட வேண்டும். விடுவிக்கப்படாது எஞ்சியுள்ள ஏனைய தமிழ் அரசியல் கைதிகளும் நிபந்தனையின்றி விடுதலை செய்யப்படல் வேண்டும். வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் தொடர்பான அனைத்துலக விசாரணைகள் உடனடியாக ஆரம்பிக்கப்படுவதுடன் அவர்களுக்கு அனைத்துலக நீதி வழங்கப்படுவதோடு குற்றம் இழைத்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தில் தமிழ் இளையோர்கள் கூட்டாக சிந்திப்பதை தடுத்து உளவியல் ரீதியாக சிதறடிக்கும் நோக்கம் கொண்டு அரச படைகளின் ஆதரவுடன் முன்னெடுக்கப்படும் போதைப்பொருள் விநியோகம் உடனடியாக முடிவுக்கு கொண்டுவரப்பட வேண்டும். பிராந்திய பண்பாட்டு பல்கலைக்கழகங்களாக விளங்கும் எமது யாழ்ப்பாண, கிழக்கு, வவுனியா பல்கலைக்கழகங்கள் பிராந்தியம் சார் அரசியல், சமூக, பொருளாதார, பண்பாட்டு அம்சங்களை மையமாக கொண்டு செயற்படுதலையும் தமிழ் மாணவர்களின் கல்வி மற்றும் கல்வி சாரா செயற்பாடுகளில் அவர்களது வாய்ப்புகளின் இருத்தலையும் உறுதி செய்ய வேண்டும். காலகாலமாக நடைபெற்று வரும் தமிழின அழிப்பிற்கு அனைத்துலக நீதி பொறிமுறை, அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றம் மற்றும் அனைத்துலக நீதிமன்றம் ஊடாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு பரிகார நீதி வழங்கப்படல் வேண்டும். அத்துடன் ஐக்கிய நாடுகள் அவையில் சிறப்பாக உருவாக்கப்பட்ட தீர்ப்பாயத்தின் பொறிமுறைகளும் அனுமதிக்கப்பட வேண்டும். தமிழின படுகொலையை நிகழ்த்தி தமிழர் தாயகத்தை ஆக்கிரமித்து தொடர்ந்தும் உரிமை மீறல்கள், சமூக விரோத செயல்களுக்கு பாதுகாப்பாக உள்ள இராணுவத்தினர் தமிழர் தாயகத்தில் இருந்து அப்புறப்படுத்தப்படுவதுடன் மக்களின் செயற்பாடுகளில் தலையிடுவதையும் முற்றாக நிறுத்த வேண்டும். இலங்கையில் நிலையான அமைதி ஏற்படுவதற்கு ஈழத்தமிழரின் தேசிய இனப்பிரச்சினையில் மரபு வழி தாயகம், தமிழ் தேசியம், சுயநிர்ணய உரிமை என்ற அடிப்படையில் எட்டப்படும் எந்த ஒரு அரசியல் தீர்வும் அனைத்துலக சமூகத்தால் ஒழுங்குபடுத்தப்பட்டு கண்காணிக்கப்படும் பொது வாக்கெடுப்பின் மூலம் தமிழ் மக்களின் ஆணை பெறப்பட வேண்டும் என்பதே எமது உறுதியான நிலைப்பாடாகும். அத்துடன் ஈழத்தமிழர்களின் தலைவிதியை ஈழத்தமிழர்களே தீர்மானித்து எம்மை நாமே ஆளக்கூடிய நிரந்தர தீர்வும் பொது வாக்கெடுப்பில் உள்வாங்கப்பட வேண்டும் என்பதை தமிழ் மக்கள் சார்பாக இந்த பிரகடனத்தின் ஊடாக உலகுக்கு அறிவிக்கின்றோம் என்று அந்த பிரகடனத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
லசந்த படுகொலை சம்பவம் தொடர்பான வழக்கிலிருந்து முக்கிய சந்தேக நபர்கள் மூவரை விடுதலை செய்யுமாறு சட்டமா அதிபர் பரிந்துரை செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
லசந்த படுகொலை சம்பவம் தொடர்பான வழக்கிலிருந்து முக்கிய சந்தேக நபர்கள் மூவரை விடுதலை செய்யுமாறு ஸ்ரீலங்கா சட்டமா அதிபர் பரிந்துரை செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 2010ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் நாள் தெஹிவலை அத்திடிய பிரதேசத்தில் வைத்து சண்டே லீடர் பத்திரிகையின் ஆசிரியர் லசந்த விக்ரமதுங்க படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அக்காலத்தில் பதவியில் இருந்த ராஜபக்ஷ அரசாங்கத்தையும் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் கோட்டபாய ராஜபக்ஷவையும் அவர்களின் ஊழல் மோசடிகள் தொடர்பில் கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாக்கியதன் காரணமாகவே லசந்த விக்ரமதுங்க படுகொலை செய்யப்பட்டமை விசாரணைகளில் தெரியவந்தது. அதனை நிரூபிக்கும் வகையில் ராஜபக்ஷ சகோதரர்களின் ஆட்சி காலத்தில் லசந்த படுகொலை தொடர்பான தடயங்களை மறைப்பதற்கு முழுவீச்சில் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதான செய்திகள் வெளியாகியிருந்தன. அதன் ஒரு கட்டமாக துப்பாக்கியால் சுடப்பட்டே லசந்த படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக அப்போதைய சட்ட மருத்துவ அதிகாரியின் அறிக்கை தெரிவித்திருந்தது. அதேபோன்று லசந்தவின் படுகொலை விவகாரம் ஒரு பெண்ணுடனான முறையற்ற தொடர்பின் காரணமாக பழிவாங்கும் நோக்கில் மேற்கொள்ளப்பட்டதாகவும் கூறப்பட்டது. அதனூடாக லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலை சம்பவம் தொடர்பான விசாரணைகள் திசை திருப்பப்பட்டிருந்தன. எனினும் பின்னர் வந்த ரணில் மைத்ரி ஆட்சி காலத்தில் அன்றைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவின் முன்னெடுப்பின் காரணமாக லசந்த விக்ரமதுங்க படுகொலை தொடர்பில் ஆராய விசாரணை குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. அதன்போது லசந்த துப்பாக்கியால் சுடப்பட்டு படுகொலை செய்யப்படவில்லை என்றும் கூரிய ஆயுதம் ஒன்றால் தலையில் குத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தமையும் தெரியவந்தது. அதேபோன்று லசந்த விக்ரமதுங்கவின் மகிழுந்தை பின்தொடர்ந்து விரட்டி வந்து அவரை படுகொலை செய்தவர்கள் பயணித்த மோட்டார் சைக்கிளின் இலக்கம், அவர்கள் பயன்படுத்திய தொலைபேசி இலக்கம் என்பனவும் விசாரணையாளர்களால் கண்டறியப்பட்டது. கோட்டபய ராஜபக்ஷ பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக இருந்த காலப்பகுதியில் செய்யப்பட்ட ட்ரிப்போலி பிளாட்டூன் இராணுவ பிரிவு அவற்றை பயன்படுத்தியதும் தெரியவந்தது. தொடர்ந்தும் அதே தொலைபேசி இலக்கத்தை அவர்கள் பயன்படுத்தி வருவதும் அக்காலத்தில் விசாரணைகள் மூலம் உறுதி செய்யப்பட்டது. ஆனால் அந்த தொலைபேசி இலக்கங்களை பயன்படுத்திய இராணுவ சிப்பாய்களின் விவரங்களை ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் பெற்றுக்கொள்ள முடியாத நிலை காணப்பட்டது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பதவிக்கு வர முன்னர் லசந்த விக்ரமதுங்க படுகொலையாளிகளை கண்டறிந்து தண்டனை வழங்குவதாக உறுதியளித்திருந்தது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அது குறித்து பல்வேறு தடவைகள் தனிப்பட்ட முறையில் வாக்குறுதி அளித்திருந்தார். இவ்வாறான பின்புலத்தில் தற்போது லசந்த விக்ரமதுங்க படுகொலையின் முக்கிய மூன்று சந்தேக நபர்களை குறித்த வழக்கில் இருந்து விடுவிக்குமாறு சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்க ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு எழுத்து மூலம் உத்தரவிட்டுள்ளார். கடந்த ஜனவரி 27ஆம் நாள் அனுப்பியுள்ள குறித்த கடிதத்தில் லசந்த விக்ரமதுங்க படுகொலை சம்பவத்தில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள பிரேம் ஆனந்த உதலாகம, ஹெட்டி ஆராய்ச்சிகே தொன்திசசிறி சுகதபால மற்றும் விதாரண ஆராய்ச்சிகே சிறிமவன் பிரசன்ன நாணயக்கார ஆகிய மூன்று சந்தேக நபர்களுக்கு எதிராக தொடர்ந்தும் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள உத்தேசம் இல்லை என்று சட்டமா அதிபர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர்களை வழக்கில் இருந்து விடுதலை செய்ய முடியும் என்று நீதிமன்றத்திற்கு அறிவிக்குமாறும் அவ்வாறு அறிவித்துள்ளமை குறித்து 14 நாட்களுக்குள்ளாக தனக்கு எழுத்து மூலம் அறிவிக்குமாறும் சட்டமா அதிபர் குற்றப்புலனாய்வு திணைக்கள காவல்துறையினருக்கு அறிவுறுத்தியுள்ளார். இதில் பிரேம் ஆனந்த உதலகம என்பவர் இராணுவ ஸ்டாப் சார்ஜென்டாக ஸ்ரீலங்கா இராணுவ புலனாய்வு பிரிவில் பணியாற்றுகின்றார். லசந்த படுகொலையின் பின்னர் குறித்த சம்பவத்துடன் கோட்டபாயவுக்கு தொடர்பிருப்பதாக லசந்தவின் சாரதி பல்வேறு இடங்களில் குறிப்பிட்டிருந்தார். அதன் காரணமாக இந்த பிரேமானந்த் உதலாகம என்னும் ஸ்ரீலங்கா இராணுவ அதிகாரி லசந்தவின் சாரதியை கடத்தி அச்சுறுத்தியதான செய்திகளும் வெளியாகியிருந்தன.
2016ஆம் ஆண்டின் ஜூலை 7ஆம் நாள் கல்கிசை நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கு விசாரணையின் போது லசந்தவின் சாரதி பிரேமானந்த உதலாகமவை தெளிவாக அடையாளம் காட்டியிருந்தார். விடுதலை செய்யப்படுவதற்கு சிபாரிசு செய்யப்பட்டுள்ள மற்றையவரான தொன் திசசிறி சுகதபால லசந்த படுகொலை சம்பவத்தின் போது கல்கிசை காவல்துறையின் குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரியாக இருந்தவர். லசந்தவை துரத்திய கொலையாளிகளின் மோட்டார் சைக்கிள் இலக்கம் எழுதப்பட்டிருந்த லசந்தவின் பாக்கெட் நோட் புக்கை இவர்தான் கைப்பற்றி ஒளித்திருந்தார் என தெரிவித்துள்ளார். மேலும் முன்னாள் பிரதி காவல்துறை மா அதிபர் பிரசன்ன நாணயக்கார லசந்த படுகொலை சம்பவத்தின் முக்கிய தடயங்களை அளித்ததாகவும் லசந்தவின் சாரதி கூறியுள்ளார். இந்நிலையில் சட்ட மருத்துவ அதிகாரிக்கு அச்சுறுத்தல் விடுத்து துப்பாக்கிச் சூட்டினால் மரணம் சம்பவித்ததாக எழுத வைத்தவர் இவ்வாறான ஆதாரபூர்வமான குற்ற பின்னணி உடையவர்கள் வழக்கிலிருந்து விடுதலை செய்யப்படும் போது வழக்கு தீர்ந்து போகும் என்று ஊடகவியலாளர்கள் பலரும் கண்டனம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் தற்போதுள்ள அரசியல் அமைப்பால் சர்வதிகார வெறியே தோற்றம் பெற்றுள்ளது என்று பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார்.
நாட்டில் தற்போதுள்ள அரசியலமைப்பால் சர்வாதிகார வெறியே தோற்றம் பெற்றுள்ளது என்று பேராசிரியர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாளை முன்னிட்டு கொழும்பு சகல புனிதர்கள் தேவாலயத்தில் நேற்று சிறப்பு வழிபாடுகள் இடம்பெற்றன. இந்த வழிபாடுகளை தலைமையேற்று நடத்திய பின்னர் அங்கு உரையாற்றும் போதே பேராயர் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை இவ்வாறு தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பு எனப்படும் சர்வாதிகார அமைப்புக்கு வழிவகுத்த சட்ட கட்டமைப்பால் ஆட்சியாளர்கள் தங்களுக்கு வழங்கப்பட்ட அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்துள்ளனர். இதன் விளைவாக இனங்களுக்கு இடையே இலகுவாக தீர்க்கப்பட வேண்டிய கருத்து முரண்பாடுகள் போராக மாற்றப்பட்டு நாட்டில் ஒரு பயங்கரவாத நிலைமை உருவாக்கப்பட்டது. 1990ஆம் ஆண்டுகளில் இருந்து ஊடக ஒடுக்குமுறை, ஊடகவியலாளர்களை காணாமலாக்குதல், படுகொலை செய்தல், வெள்ளை வான் கலாசாரம் போன்ற விடயங்கள் ஆட்சியாளர்களால் மிகவும் மோசமான வகையில் முன்னெடுக்கப்பட்டன. பேரழிவுகரமான போரால் நாடு பாரிய பொருளாதார வீழ்ச்சியை சந்தித்தது. கடந்த 2 தசாப்தங்களில் இந்த போக்கு மேலும் தீவிரமடைந்துள்ளது என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்க நிர்வாகம் இலங்கையுடன் வர்த்தகம் மற்றும் முதலீட்டை அதிகரிக்க விரும்புவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகம் இலங்கையுடன் வர்த்தகம் மற்றும் முதலீட்டை அதிகரிக்க விரும்புகின்றது என்று கூறப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் புதிய இராஜாங்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோ இதனை தெரிவித்துள்ளார். நேற்று இலங்கையின் 77ஆம் ஆண்டு சுதந்திர தினத்தை கொண்டாடிய நிலையில் நாட்டு மக்களுக்கு அமெரிக்கா சார்பாக இராஜாங்க செயலாளர் மார்க்கோ ரூபியோ வாழ்த்துக்களை வெளியிட்டுள்ளார். இலங்கை சுதந்திரம் பெற்றதிலிருந்து 77 ஆண்டுகளில் இரண்டு நாடுகளும் பரஸ்பர நன்மையை அடைந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்தோ பசிபிக் பிராந்தியம் முழுவதும் ஸ்திரத்தன்மை மற்றும் செழிப்பை மேம்படுத்துவதற்காகவும் இரு நாடுகளுக்கும் இடையே வர்த்தகம் மற்றும் முதலீட்டை அதிகரிப்பதற்காகவும் அதன் பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்காகவும் அமெரிக்கா எதிர்பார்க்கின்றது என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்கள் டெங்கு தொற்றின் அபாயம் உள்ள வலயங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளன.
இலங்கையில் டெங்கு தொற்றின் பரவல் தீவிரமடைந்துள்ள நிலையில் யாழ்ப்பாணம் மற்றும் மட்டக்களப்பு மாவட்டம் டெங்கு தொற்றின் அபாயம் உள்ள வலயங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளன. ஜனவரி மாதத்தில் மட்டும் 4943 பேருக்கு டெங்கு தொற்று ஏற்பட்டுள்ள நிலையை அடுத்து இலங்கையில் டெங்கு ஆபத்து அதிகமுள்ள மாவட்டங்களாக யாழ்ப்பாணமும் மட்டக்களப்பும் உள்ளடக்கப்பட்டுள்ளன என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
மன்னார் வங்காலை கிராமத்தில் கனிய மணல் ஆராய்ச்சிக்காக வருகை தந்த குழு ஒன்றை அக்கிராம மக்கள் வெளியேற்றியுள்ளனர்.
மன்னார் வங்காலை கிராமத்தில் கடற்கரை பகுதியில் நேற்றைய நாள் மாலை கனிய மணல் ஆராய்ச்சிக்காக வருகை தந்த குழு ஒன்றை அக்கிராம மக்கள் அவ்விடத்தில் இருந்து வெளியேற்றியுள்ளனர். நேற்று மாலை 2:30 மணியளவில் கனிய மணல் ஆராய்ச்சிக்காக குழு ஒன்று நானாட்டான் பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட வங்காலை கிராமத்தின் கடற்கரை பகுதிக்கு வருகை தந்துள்ளனர். கிராமத்தில் உள்ள எந்த தரப்பிடமும் எவ்வித அனுமதியும் பெற்றுக்கொள்ளாமல் சுமார் 20 பேர் அடங்கிய குழுவினர் அவ்விடத்திற்கு வருகை தந்து கனியமண் ஆராய்ச்சியை முன்னெடுத்துள்ளனர். இந்த நிலையில் சந்தேகம் கொண்ட கிராம மக்கள் அவ்விடத்திற்கு சென்று அவர்களுடன் விசாரணைகளை முன்னெடுத்த போது தாம் பல்கலைக்கழகத்தில் இருந்து வருகை தந்துள்ளதாகவும் கனிய மணல் ஆராய்ச்சியை மேற்கொண்டு ஆராய்ச்சி வெற்றி பெற்றால் கனிய மணல் அகழ்வு முன்னெடுக்க உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஆராய்ச்சிக்காக வருகை தந்த குழுவுடன் ஓய்வு பெற்ற கடற்படை அதிகாரி ஒருவரும் வருகை தந்திருந்தார். இந்த நிலையில் அக்கிராம மக்கள் உடனடியாக வங்காளி பங்கு தந்தை அருட்தந்தை லக்கோன்ஸ் அடிகளாரின் கவனத்திற்கு இதை கொண்டு வந்திருந்தனர். தாங்கள் உரிய அனுமதியை பெற்றுக்கொண்டு வருகை தந்ததாக குறித்த குழுவினர் தெரிவித்த போதும் எவ்வித அனுமதியும் பெற்றுக்கொள்ளாத நிலையில் அவர்கள் வருகை தந்தமை தெரிய வந்ததை அடுத்து மக்களின் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் கனியமணல் ஆராய்ச்சிக்காக வருகை தந்த குறித்த குழுவினர் அங்கிருந்து சென்றுள்ளனர். மன்னார் தீவு பகுதியில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற கனியமணல் அகழ்வுக்கு மக்கள் தொடர்ச்சியாக எதிர்ப்பை முன்னெடுத்து வரும் நிலையில் மன்னார் தீவுக்கு வெளியில் பெருநில பரப்பில் குறித்த ஆராய்ச்சி நடவடிக்கை முன்னெடுக்க இருந்தமை அக்கிராம மக்கள் மத்தியில் பாரிய விசனத்தை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கூரியர் நிறுவனத்திற்கு அனுப்பப்பட்ட சந்தேகத்திற்கிடமான பொதியிலிருந்து போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகள் நாளாந்தம் மேற்கொள்ளும் கண்காணிப்பு நடவடிக்கைகளின் போது கொழும்பில் உள்ள ஒரு கூரியர் நிறுவனத்திற்கு அனுப்பப்பட்ட சந்தேகத்திற்கிடமான பொதியிலிருந்து போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பிரிட்டனில் இருந்து இலங்கையின் கிரிபத்கொடை முகவரிக்கு அனுப்பப்பட்ட குறித்த பொதியை சந்தேக நபர் முன்னிலையில் திறந்து பார்த்தபோது அதில் சூட்சுமமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த 65 கிராம் குஷ் மற்றும் 500 மில்லி லீட்டர் திரவ கொக்கெயின் போதைப்பொருள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்களின் சந்தை பெறுமதி சுமார் 13 மில்லியன் ரூபா என மதிப்பிடப்படுகின்றது. சந்தேக நபர் ராகம பகுதியைச் சேர்ந்த 23 அகவையுடையவர் என்பதுடன் சுற்றுலாத்துறையில் பணியாற்றி வருகின்றார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைக்காக சந்தேக நபரும் வழக்கு பொருட்களுடன் ஸ்ரீலங்கா காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கொலை முயற்சி குற்றத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் ஸ்ரீலங்கா கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கொலை முயற்சி குற்றத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் ஸ்ரீலங்கா கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று பிற்பகல் மட்டக்குழி கண்டிராவத்தை பகுதியில் வைத்து குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட போது வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட கைக்குண்டு ஒன்றையும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கடுவலை பிரதேசத்தை சேர்ந்த 35 அகவையுடையவர் ஆவார். 19/11/2022 ஆண்டு அன்று கிராண்ட் பாஸ் காவல்துறை பிரிவில் துப்பாக்கியால் சுட்டு நபர் ஒருவரை கொலை செய்ய முயற்சித்தமை மற்றும் 18/1/2023 கொட்டாஞ்சேனை காவல்துறை பிரிவில் மற்றுமொரு நபரை சுட்டுக் கொலை செய்ய முயற்சித்த குற்றங்களில் சந்தேக நபர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக விசாரணையில் தெரியவந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொழும்பு ஸ்ரீலங்கா குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த இந்தியர்கள் திருப்பி அனுப்பப்படுவதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த இந்தியர்களுடன் C-17 விமானம் அந்நாட்டுக்கான பயணத்தை ஆரம்பித்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவின் பாதுகாப்பு பிரிவில் உள்ள பெயர் குறிப்பிட விரும்பாத அதிகாரியொருவரை மேற்கோள் காட்டியே இந்த செய்தி வெளியாகியுள்ளது. சட்டவிரோதமாக குடியேறியுள்ள புலம்பெயர்ந்தோரை ட்ரம்ப் நிர்வாகம் நாடு கடத்தும் திட்டத்தை தற்போது தீவிரப்படுத்தியுள்ளது. அமெரிக்காவில் எவ்வித ஆவணங்களுமின்றி சுமார் 11 மில்லியனுக்கும் அதிகமானோர் சட்டவிரோதமாக குடியேறியிருப்பதாக தகவல் வெளியான நிலையில் இந்த நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. அமெரிக்காவில் உள்ள குடியேறிகளை நாடு கடத்தும் இந்த திட்டத்தின் தொலைதூர இலக்கு இந்தியா என அந்த நாட்டு பாதுகாப்பு தரப்புகள் தெரிவித்துள்ளன. டெக்சாஸ், எல் பாசோ மற்றும் கலிபோர்னியாவின் சாண்டியோகோவிலிருந்து 5000த்திற்கும் மேற்பட்ட குடியேறிகளை நாடு கடத்துவதாக பென்டகன் தெரிவித்துள்ளது. இதுவரை லத்தீன் அமெரிக்காவிற்கு 6 விமானங்கள் சட்டவிரோத குடியேறிகளை நாடு கடத்தியுள்ளன. இதில் 4 விமானங்கள் குவாத்தமாலாவுக்கு சென்றுள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் வரலாற்றில் முதன்முறையாக சட்டவிரோத வெளிநாட்டினரை கண்டுபிடித்து இராணுவ விமானங்களில் ஏற்றி அவர்களின் சொந்த இடங்களுக்கு திருப்பி அனுப்புகின்றோம் என்று ட்ரம்ப் கடந்த மாதம் செய்தியாளர்களிடம் கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கனேடிய அமெரிக்க எல்லை பகுதியில் பாதுகாப்பினை பலப்படுத்த வேண்டும் எனவும் கனேடிய எதிர்க்கட்சி தலைவர் அரசாங்கத்திடம் கோரிக்கை முன்வைத்துள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் அழுத்தங்களுக்கு மத்தியில் எல்லை தொடர்பான நிலைப்பாட்டை கனடா உற்று நோக்கி வருகின்றது. சட்டவிரோத குடியேறிகள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தியுள்ள ட்ரம்ப் தற்போது அவர்களை நாடு கடத்தும் திட்டத்தை முன்னெடுத்துள்ளார். இந்நிலையில் கனடா எல்லை பகுதியில் பாதுகாப்பினை பலப்படுத்துமாறு அந்நாட்டு எதிர்க்கட்சித் தலைவர் பியே பொலியேவ் அரசாங்கத்திடம் கோரிக்கை ஒன்றை முன்வைத்துள்ளார். மேலும் கனேடிய அமெரிக்க எல்லை பகுதியில் பாதுகாப்பினை பலப்படுத்த வேண்டும் எனவும் அவர் கோரியுள்ளார்.
இவ்வாறான நடவடிக்கைகளுக்கு ஆயுதப்படையினரையும் உலங்கு வானூர்திகளையும் ஈடுபடுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் எல்லை பாதுகாப்பு கரிசனைக்கு பதிலளிக்கும் வகையில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். எல்லை பாதுகாப்பு படையினர் எல்லை கடவைகளில் மட்டும் கடமையில் ஈடுபடுத்தாது ஒட்டுமொத்த எல்லை பகுதிகளிலும் கடமையில் ஈடுபடுத்தப்பட வேண்டும் எனவும் பொலியேவ் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் எல்லை பாதுகாப்பு பணிகளின் போது நவீன கருவிகளை பயன்படுத்தி சோதனை மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் கோரியுள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.